வணக்கம். இன்றைய கதையின் தலைப்பு காலம் தாழ்த்தாதே. ஆசிரியை வருகை பதிவேட்டை சரிபார்த்து கொண்டிருந்தார். சரியாக வகுப்பு வாசலில் வந்து நின்றாள் பூர்ணா. ஆசிரியை திரும்பி பார்த்தார். தினம் இதே சோதனையா போச்சு. ஒரு பத்து நிமிஷம் முன்னால வந்தா என்ன? பூர்ணாவை பார்த்து கேட்டார். பூர்ணா தலை குனிந்து கொண்டாள். போ போ உட்கார், நாளைக்கு இதே போல வந்த பிறகு வாசல்லையே நிற்க வேண்டியதுதான் என்று சொன்ன ஆசிரியை வருகை பதிவேட்டை சரிபார்த்துவிட்டு பாட வேலைக்குள் புகுந்தார். பூர்ணாவையே பார்த்து கொண்டிருந்தாள் அஞ்சலி. பூர்ணா இன்றாவது பரவாயில்லை, சற்று முன்னதாகவே வந்துவிட்டாள். இல்லையென்றால் முதல் பாடவேளை ஆரம்பித்து பத்து நிமிடம் கழித்துதான் பள்ளிக்கு வருவாள். நேற்றும் அப்படித்தான் வந்தாள். அஞ்சலி அவளுக்கு அறிவுறுத்தினாள். பூர்ணா, சரியான நேரத்துல வகுப்பறைக்கு வந்தா என்ன? ஏன் இப்படி தாமதமா வர்ற என்று கேட்டாள். அஞ்சலி, தாமதமா வர்றது இங்க முக்கியம் இல்ல, தினமும் நான் பள்ளிக்கு வந்துடுறேனே அதுதான் முக்கியம் என்றாள். திருந்த மாட்ட நீ? நான் என்ன தப்பு பண்ணுன திருந்துறதுக்கு? பூர்ணா, ஆசிரியை பாடம் நடத்த ஆரம்பிச்சு பத்து நிமிஷம் கழிச்சு வர்ற, அதனால அந்த பத்து நிமிஷ பாடத்தை இழந்துடுற இல்லையா? அஞ்சலி சொல்ல சிரித்தாள் பூர்ணா. அஞ்சலி கோபமானாள். உனக்காக அக்கறை எடுத்துத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா பரிகாசமா சிரிக்கிற என்றாள். பூர்ணா சொன்னாள். அஞ்சலி, நான் என்ன மண்டி விளக்கெண்ணெய்ன்னு நினைச்சியா? நானும் உன்னை போல நல்லா படிக்கிற மாணவிதான். ஆசிரியை பத்து நிமிஷம் பாடம் நடத்தினா தான் என்ன? பிறகு நடத்துற பாடத்தை வச்சு நான் புரிஞ்சிக்க மாட்டேனா என்று சொல்லிவிட்டு மீண்டும் சிரித்தாள். பூர்ணா, இன்னைக்கு சிரிக்கிற, ஆனா ஒரு நாள் நிச்சயமா நீ வருத்தப்படத்தான் போற என்றாள் அஞ்சலி. இன்றும் தாமதமாக வந்துவிட்டு ஆசிரியையிடம் திட்டும் வாங்கியுள்ளாள். பள்ளி இடைவேளியின் போது அஞ்சலியிடம் பொரிந்து தள்ளினாள் பூர்ணா. அஞ்சலி, நேத்து தாமதமா வந்தேன்னு ஆசிரியர் திட்டுனாங்க. ஆனா இன்னைக்கு வருகை பதிவேட்டை அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தப்பவே சரியா வந்துட்டேனே, பிறகும் சும்மா தொண தொணக்குறாங்க என்றாள். அஞ்சலி எதுவும் பேசவில்லை. பூர்ணாவே தொடர்ந்தாள். வாசல்ல நிப்பாட்டுவாங்களாமே, நிப்பாட்டி பாக்கட்டுமே, பிறகு நான் பாத்துக்கிறேன் என்றாள். அஞ்சலி அமைதியாகவே அவளுடன் சென்றாள். நான் பேசிக்கிட்டு வர்றேன், நீ எதையுமே பேச மாட்டேங்கிற, பூர்ணா கடுகடுத்தாள். என்ன பேச சொல்ற? நம்ம ஆசிரியை இன்னைக்கு பேசினது நியாயமா? நியாயம்தான். அஞ்சலி, நீயுமா பேசுற? ஆமா பூர்ணா, ஆசிரியை பேசினது நியாயம்தான். அதோட அவங்க உன்னோட நலனுக்காகவும் பேசுறாங்கன்னு புரிஞ்சிக்க.
அஞ்சலியை முறைத்தபடி நின்றாள் பூர்ணா. அஞ்சலி தொடர்ந்தாள். பூர்ணா, உன்னை இன்னைக்கு ஆசிரியை கண்டிக்காமல் விட்டா பிறகு எல்லா மாணவிகளுமே தாமதமா வர ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தான் ஆசிரியர் தன்னோட கடமையை செய்யறாங்க என்றாள். பூர்ணாவிற்கு செவியில் ஏறவில்லை. அவளிடம் முகத்தை திருப்பிக் கொண்டு விறுவிறுவென்று வகுப்பறைக்குள் திரும்பினாள். மறுநாள் பூர்ணா சொன்னது போலவே பத்து நிமிடம் தாமதமாக அவள் பள்ளிக்கு வந்தாள். வகுப்பறை வாசலில் நின்றாள். பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியை திரும்பி பார்த்தார். என்னோட பாட வேலை முடியற வரைக்கும் அங்கேயே நில்லு என்றவர் தன் பணியை தொடர்ந்தார். முதல் பாட வேலை முடியும் வரை வாசலிலேயே நின்றாள் பூர்ணா. வகுப்பில் உள்ள மாணவிகள் எல்லோரும் தன்னை ஏளனமாக பார்ப்பதாய் உணர்ந்தாள். கண்கள் கலங்க தலையை குனிந்தபடி நின்றாள். அன்று முழுவதும் உம்மென்றே உட்கார்ந்திருந்தாள் பூர்ணா. அஞ்சலி சில முறை பேச முயன்றும் அவள் பேசவில்லை. மாலை பள்ளி முடிந்ததும் பூர்ணாவிற்காக காத்திருந்தாள் அஞ்சலி. எல்லோரும் சென்ற பிறகு கடைசியாக வெளியே வந்தாள் பூர்ணா. அஞ்சலியை பார்த்ததும் தன் முகத்தை திருப்பிக் கொண்டு விறுவிறுவென்று நடந்தாள் பூர்ணா. அஞ்சலி பின்னால் சென்று அவள் கையை பற்றினாள். பூர்ணா நில்லு, அப்படி யார் மேல கோபம் உனக்கு என்று கேட்டாள். எல்லார் மேலேயும் தான் சீறினாள் பூர்ணா. அஞ்சலி அறிவுறுத்தினாள். பூர்ணா, தப்பையெல்லாம் உன் பேர்ல வச்சுக்கிட்டு ஆசிரியர் மேல கோபப்பட்டு என்ன செய்ய போற என்றாள். முதல்ல நீ வாய மூடுறியா என்று கத்தினாள் பூர்ணா. அஞ்சலி சிரித்துக்கொண்டே, பூர்ணா, நாங்க சொல்றப்ப உனக்கு புரியாது, ஆனா உனக்கு பாதிப்பு ஏற்படுறப்ப நிச்சயமா நீ புரிஞ்சுப்ப என்றாள். மறுநாள் சரியாக ஆசிரியர் வகுப்பிற்குள் நுழையும் போதே வகுப்பிற்குள் வந்துவிட்டாள் பூர்ணா. இது தொடர்ந்தது. இருப்பினும் ஆசிரியை தன் மனதிற்குள் கருவிக்கொண்டேதான் இருந்தாள். காலாண்டு தேர்வு வந்தது. மிகச் சரியாக தேர்வு நேரத்திற்கு வந்து விடுவாள். அன்று கணித பரீட்சை. விரைந்து வந்து கொண்டிருந்தாள் பூர்ணா. திடீரென்று அவளது சைக்கிள் ரிப்பேர் ஆகி விட்டது. சைக்கிளை கடையில் வைத்தவள் பேருந்து நிலையம் நோக்கி ஓடினாள். தன் கைப்பையை பார்த்தாள். பணம் எதுவும் இல்லை. அவள் நடக்கத் தொடங்கினாள். பரீட்சை ஹாலை அடைந்த போது அரை மணி நேரம் அதிகமாகி இருந்தது. எல்லா மாணவிகளும் மும்முரமாக பரீட்சை எழுதி கொண்டிருந்தனர். இவள் அமர்ந்தும் உடனடியாக தேர்வு எழுத முடியவில்லை. உடலெல்லாம் வியர்வை பெருக்கெடுத்தது. பத்து நிமிடம் கழித்தே எழுதத் தொடங்கினாள். எல்லா கணக்குகளும் நன்கு தெரிந்த கணக்குகள்தான். ஆனால் போதிய நேரம் இல்லாததால் தேர்வை முழுமையாக எழுத முடியவில்லை. ஆசிரியரிடம் சென்று சிறிது அதிக நேரம் தரும்படி வேண்டினாள் பூர்ணா. ஆனால் அவர் கடுமையாக மறுத்துவிட்டார். தொடர்ந்து அவர், காலம் தாழ்த்தியது உன்னோடு குற்றம், அதற்கெல்லாம் நாங்க இரக்கம் காட்ட முடியாது என்றார். அவள் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாள். ஆனால் பலனில்லை. இவற்றையெல்லாம் அஞ்சலியும் பார்த்து கொண்டேதான் இருந்தாள். காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து மாணவிகள் பள்ளிக்கு வந்திருந்தனர். ஆசிரியை தேர்வுத்தாள்களை கொடுத்தாள்.
கணக்கு தேர்வில் அறுபது மதிப்பெண்கள் மட்டுமே பெற்றிருந்தாள் பூர்ணா. அவள் கண்கள் கலங்கியது. மிகவும் வருந்தினாள். மதிய உணவு இடைவேளையின் போது பூர்ணாவின் அருகில் வந்து உட்கார்ந்தாள் அஞ்சலி. பூர்ணா, அன்னைக்கு பரீட்சை ஹாலில் போதுமான நேரம் கிடைக்காம நீ தவிச்சதையும் பார்த்தேன். இன்னைக்கு மதிப்பெண் குறைஞ்சதும் கலங்குனதையும் பார்த்தேன். அவள் கேட்க விசித்து அழத் தொடங்கினாள் பூர்ணா. நான் எத்தனையோ தடவை காலம் தாழ்த்தி பள்ளிக்கு வந்திருக்கேன். அப்ப எல்லாம் நான் எந்த இழப்பையும் சந்திச்சது இல்லை. ஆனா அன்னைக்கு எதிர்பாராமல் என்னோட சைக்கிள் பழுதாகி போச்சு. பேருந்துக்கும் பணம் இல்லை. நடக்க வேண்டியதா போச்சு. அரை மணி நேரம் தாமதமா பரீட்சை ஹாலுக்கு வந்தேன். பரீட்சையை முழுமையா எழுதவும் முடியல. எல்லா கணக்குகளும் தெரியும், ஆனா முழு மதிப்பெண்ணையும் பெற முடியல. அதை நினைக்கிறப்பத்தான் ரொம்பவும் வேதனையா இருக்கு. உண்மையிலேயே வருத்தத்துடன் பேசி முடித்தாள் பூர்ணா. அஞ்சலி அவளிடம், பூர்ணா, இது காலாண்டு தேர்வு. இதுவே முழு ஆண்டு தேர்வாயிருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு. நாம் எல்லாம் பத்தாம் வகுப்பு மாணவிகள். இந்த ஆண்டு மதிப்பெண்கள் நமக்கு முக்கியம் அல்லவா? நம் எதிர்காலத்துல இந்த மதிப்பெண்களுக்கும் முக்கிய பங்கு இருக்கு, உண்மைதானே? ஆமா அஞ்சலி. பூர்ணா, நீ காலத்தை ஒரு நேரத்துல உதாசீனப்படுத்த துணிஞ்ச. இன்னைக்கு காலம் உன்னை உதாசீனப்படுத்திருச்சு. இதுதான் உண்மை. பூர்ணா ஆம் என்பதாய் தலையா.